ஸோ ஹாய், இன்றைக்கி வந்துட்டு டெஸ்ட் போர்ஷன் டே செவன்டீன், அதாவது ஏப்ரல் டூக்கான டெஸ்ட் போர்ஷன் வந்துட்டு நைன்த்து தமிழில் இயல் எட்டு, அதே மாதிரி சிக்ஸ்த்து பாலிட்டியில் ஒரு மூணு லெசன் கொடுத்துருப்போம். பன்முகத்தன்மையினை அறிவோம், சமத்துவம் பெறுதல், தேசிய சின்னங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த இதுதான் இதுதான் வந்துட்டு இன்றைக்கி டெஸ்ட்டு. ஸோ டெய்லி ஒரு டெ ஒரு லெசன் தானே கொடுக்குறேன்னு கே சொல்லியிருந்தீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் கொடுத்தது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு பெரிய பெரிய லெசன், அதனால் அது ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு லெசன் படிக்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். இதை பார்த்தீங்கன்னா இந்த மூணு லெசனையும் கம்பைன் பண்ணாலே நம்மளுக்கு ரொம்ப குட்டி தான். மிஞ்சி போனால் ஒரு ஏழு எட்டு பேஜ் தான் ஒரு நோட்ஸ் எடுத்தோம்னா. ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி லெசன் தான், அதனால தான் மூணாக கொடுத்துருக்கேன் சிக்ஸ்த்து பாலிட்டி. அண்ட் நாளைக்குமே வந்துட்டு day eighteen April April three வந்துட்டு நைன்த்து தமிழில் இயல் ஒன்பது, அதே மாதிரி சிக்ஸ்த்து பாலிட்டியில் ஒரு மூணு லெசன் இருக்கும். அதுவும் குட்டி லெசன் தான். பின்னாடி போக போக அதிகமாக லெசன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யாரும் படிக்காமல் இருந்துடாதீங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன், அதுவும் குட்டி தான். நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் டு டூ ஹவர்ஸில் அதை பா வாசித்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ரிவிஷன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி வந்துட்டு எல்லோரும் நல்லா டெஸ்ட் எழுதுங்க. வழக்கம் போல் எப்போ சொல்கிற மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முடிச்சுட்டு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இன்றைக்கி கொஞ்சம் டெஸ்ட் லேட் ஆயிடுச்சு, நாளையிலேருந்து நம்மளுக்கு கரெக்ட் டைமில் டெஸ்ட் வந்துடும். நாளைக்கு போர்ஷன் வந்துட்டு ஏப்ரல் எயிட்டீன் வந்துட்டு நைன்த்து தமிழ் இயல் ஒன்பதும் சிக்ஸ்த்து பாலிட்டியில் இந்த மூணு லெசனும் தான். ஸோ இதை வந்துட்டு முன்னாடியே படித்து வச்சுருங்க நாளைக்கு காலையில். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஃபுல் ஷெடியூலில் கிடைக்கல, ஃபஸ்ட்டு வீடியோ யாருமே பார்க்கல. ஸோ அதனால் ஃபுல் ஷெட்யூல் நாளைக்கு என்ன போர்ஷன் சொல்லுங்கன்னு சொல்கிறனால தான் இப்போ நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த நாளுக்கான என்ன போர்ஷனுங்கிறது முன்னாடியே கொடுத்துட்றோம். ஸோ அது தெரியாதவங்க அடுத்த நாள் என்ன போர்ஷனுங்கிறது ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் நல்லா எழுதுங்க. All the best.